அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எஸ்பிஓவில் வந்து எப்படி Profile Update பண்ணுறது, Bank details Update பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லாகின் பண்ணி டேஷ்போர்டுக்குள்ளே போய்க்குங்க. இப்போ டேஷ்போர்டுக்குள்ளே வந்துருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே வந்தீங்கன்னா Profile அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த Profile வந்து நீங்கள் ஃபில் பண்ணணும். இந்த Profile click பண்ணிட்டீங்கன்னா ஃபில் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? வாட்ஸ்அப்புக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துடலாம். சரிங்களா? டேட் ஆஃப் பர்த் வந்து இதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து இந்த ஃபஸ்ட்டு இந்த இயரை கிளிக் பண்ணிவிட்டு அந்த இயர்லேருந்து மந்த்து கிளிக் பண்ணலாம். மந்த்லேருந்து நீங்கள் டேட் கிளிக் பண்ணி செட் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் வந்து வந்துடும். இப்போ நாமினி நேம், இப்போ இந்த நாமினி அப்படிங்கிற இடத்துல வந்து நிறைய பேத்துக்கு டவுட் வரலாம். நாமினி பார்த்தீங்கன்னா நம்ம சப்போஸ் நம்மளால் இந்த அக்கௌண்ட்டை ஆக்சஸ் பண்ண முடியாத காலகட்டத்தில் நம்மளோட அக்கௌண்ட் வந்து இந்த SBO account வந்து வேறு யார் கையிலையாவது போகிற மாதிரி இருந்துச்சுன்னா யாருக்கு கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி, நம்ம இல்லாத சமயத்தில் வந்து நம்ம அக்கௌண்ட் வந்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து யார் அப்படின்னு சொல்லி அதுக்கு தான் வந்து இந்த நாமினி வந்து கேட்பாங்க. நாமினிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் அப்பா அம்மா பேர் கொடுத்துடலாம், இல்லைன்னா பிரதர் சிஸ்டர்ஸ் அந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சவங்க ரிலேஷனில் இருக்கிறவங்க வந்து கொடுத்துக்குங்க. நாமினி நேம் கொடுத்துடலாம். அப்புறம் நாமினி இமெயில், அவங்களோட இமெயில், அப்புறம் அவங்களோட ஃபோன் நம்பர், இந்த மூணு வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. அட்ரஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இருக்கிற ரெசிடென்ஷியல் அட்ரஸ் ஃபுல் அட்ரஸ் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. கண்ட்ரி பார்த்திங்கன்னா தெரியும், இந்தியா கொடுத்துக்குங்க. ஸ்டேட் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கொடுத்துருங்க. சிட்டி பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த இதில் வருவீங்கன்னு சொல்லி இதை கிளிக் பண்ணிங்கனாவே உங்களுக்கு, அதாவது இந்த கண்ட்ரி ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணணும். கண்ட்ரி கொடுத்தீங்கன்னா ஸ்டேட் வந்து வரும். ஸ்டேட்டில் நம்ம தமிழ்நாடு கொடுத்துடலாம். ஸ்டேட்டு வந்துச்சுன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற சிட்டிஸ் எல்லாம் காமிக்கும். இதில் வந்து உங்கள் சிட்டி எதுவோ அதை வந்து நீங்கள் வந்து பார்த்து கொடுத்துக்குங்க. இப்போ எனக்கு வந்து அவினாஷி வந்து பக்கமாக இருக்குது, அதனால் நான் வந்து அவினாஷி வந்து கொடுத்துக்கிறேன். சரிங்களா? இதை கொடுத்துட்டு நம்ம சப்மிட் பண்ணலாம். சரிங்களா? இந்த சப்மிட் பட்டன் இந்த வந்து நல்லா பார்த்து ஃபில் பண்ணிக்கங்க. ஒன்லி ஒன் டைம் மட்டும்தான் ஃபில் பண்ண முடியும். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா Profile Update பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த இடத்துல அப்டேட் பேங்க் டீட்டெயில்ஸ்னு ஒரு ஆப்ஷன் காமிக்கும். மேலே வந்தீங்கன்னா இந்த அப்டேட் பேங்க் டீட்டெயில்ஸ் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பேசிக்கான இன்ஃபர்மேஷன் தான் கேட்கும். அக்கௌண்ட் நம்பர் கேட்கும், மறுபடியும் கன்ஃபார்ம் அக்கௌண்ட் நம்பர் கேட்கும், அக்கௌண்ட் ஹோல்டர் நேம் கேட்கும், நம்மளோட பேன் கார்டு. அதாவது இந்த பேன் கார்டில் என்ன நேம் இருக்கோ, இந்த பேன் கார்டு யார் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களோட அக்கௌண்ட்டு தான் வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தாகணும். இப்போ நீங்கள் வந்து உங்களோட அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துட்டு பேன் கார்டு வந்து வேறு யாராவது வந்து கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பேமெண்ட் வராது. அக்கௌண்ட் நம்பர் யார் பேரில் இருக்கோ அவங்களோட பேன் கார்டு தான் வந்து நீங்கள் கொடுக்கணும். அந்த பேன் கார்டு வந்து அந்த அக்கௌண்ட்டில் வந்து லிங்க் ஆகிருக்கணும். இப்படி இருக்கிற பட்சத்தில் தான் வந்து நீங்கள் அந்த அக்கௌண்ட் நம்பர் கொடுக்கணும். நீங்கள் யார் பேன் கார்டு கொடுக்குறேன்னு முடிவு பண்ணிவிட்டு அவங்களோட அக்கௌண்ட் நம்பர் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். சரிங்களா? அக்கௌண்ட் நம்பர் இருக்குது, கன்ஃபார்ம் அக்கௌண்ட் நம்பர் இருக்குது, அக்கௌண்ட் நம்பர் இங்கே போட்டுக்கோங்க. அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி மறுபடியும் ரீஎன்டர் பண்ணிக்கோங்க இந்த இடத்துல. அடுத்தது அக்கௌண்ட் ஹோல்டர் நேமு பாஸ்புக்கில் பார்த்து கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. பேன் கார்டு பார்த்தீங்கன்னா அந்த பேன் கார்டு நம்பர் மட்டும் ஒரு 10 நம்பர் வரும் பார்த்தீங்களா, அந்த 10 நம்பர் மட்டும் கிளிக் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணணும். எதுக்காகனா if check PAN holder name as account holder name. இப்போ பேன் ஹோல்டர் நேமும் அக்கௌண்ட் ஹோல்டர் நேமும் ஒன்றா இருக்கிற பட்சத்தில் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இன்சியல் வந்து முன்னாடி வருது பின்னாடி வருது அந்த மாதிரி மாற்றி வந்துச்சு அப்படின்னா இந்த பாக்ஸ் வந்து டிக் பண்ண வேணாம். நீங்கள் வந்து இந்த இடத்துல வந்து மேனுவலாக என்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? பண்ணிவிட்டு IFSC கோடு வந்து போடணும். IFSC கோடு வந்து பாஸ்புக்கை பார்த்துட்டு நல்லா வெரிஃபை பண்ணி போடுங்க. ஒவ்வொரு இடத்துல 0 மாதிரி இருக்கும், ஒவ்வொரு இடத்துல ஓ மாதிரி இருக்கும். அதனால் அந்த இடத்துல மட்டும் நல்லா செக் பண்ணி பாருங்கள். எல் வந்து ஐ மாதிரி இருக்கும், ஐ வந்து 1 மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு சில மிஸ்டேக்ஸ் வரும். அப்படி சப்போஸ் ஃபில் பண்ணும்போது டவுட் ஏதாவது வந்துச்சுன்னா நான் வந்து ஒரு லிங்க் அனுப்புகிறேன். அந்த லிங்க்கை பார்த்துட்டு அதுக்குள்ளே போய் வந்து அந்த IFSC கோடு போடுங்க. உங்கள் பிரான்ச் நேம் வந்து கரெக்டாக வந்துச்சுன்னா நீங்கள் வந்து கரெக்டான IFSC கோடாக அதை எடுத்துகிட்டு நீங்கள் அந்த கொடுத்துக்கலாம். சப்போஸ் டவுட் இருந்துச்சுன்னா என்கிட்ட வந்து பர்சனல் மெசேஜ் பண்ணுங்கள், நான் வந்து சொல்கிறேன். சரிங்களா? அக்கௌண்ட் நம்பர் IFSC கோடு வந்து மஸ்ட்டு கண்டிப்பாக கரெக்டாக கொடுத்தாகணும். அதை கொடுத்தீங்க ஏன்னா இது வந்து ஒரு டைம் தான் அப்டேட் பண்ண முடியும், இனிமேல் வந்து அப்டேட் பண்ணவே முடியாது. அதனால் ஒன்லி ஒன் டைம் தான் பண்ண முடியும். தெளிவாக கொடுத்துக்குங்க. சரிங்களா? கொடுத்தீங்கன்னா இப்போ நான் வந்து இந்த இடத்துல வந்து எந்த ஆப்ஷனும் காமிக்கல. எதையுமே கிளிக் பண்ணோம்னா இந்த சப்மிட் ஆப்ஷன் வந்து எதுவும் காமிக்கல. ஏன்னா நான் வந்து Profile இன்னும் ஃபில் பண்ணல. அதனால் Profile ஃபில் பண்ணிவிட்டு இந்த இடத்துக்கு வந்து ஃபில் பண்ணும்போது இந்த இடத்துல வந்து சப்மிட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். சப்மிட் கொடுத்துட்டோம்னா நமக்கு வந்து ஃபில் ஆயிரும். சரிங்களா? இதை பார்த்துட்டு கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க.
Bank details Profile details fill பண்ணுறதுக்கு மேக்ஸிமம் ஒரு 14 டேஸ் ஏதோ டைம் சொல்லியிருந்தாங்க. அதில் ஆல்ரெடி 1 வீக் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு மேக்ஸிமம் 1 வீக் தான் டைம் இருக்கும். அதுக்குள்ளே வந்து கரெக்டாக ஃபில் பண்ணி வச்சுருங்க. பொறுமையாக ரிலாக்ஸாக உட்காந்து ஃபில் பண்ணுங்கள். எந்த டீட்டெயில்ஸும் தப்பாக ஃபில் பண்ணிடாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா இது வந்து இனிமேல் வந்து மாற்ற முடியாது. ஒன்லி ஒன் டைம் தான் பண்ண முடியும். இனி மறுபடியும் ஓப்பனும் ஆகாது. ஓப்பன் ஆகிறது பார்த்தீங்கன்னா நியூ மெம்பர்ஸுக்கு தான் வந்து ஓப்பன் ஆகும். ஆல்ரெடி இருக்கிறவங்க வந்து எல்லாருமே இது ஃபில் பண்ணணும். ஆல்ரெடி நான் ஃபில் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களும் மறுபடியும் ஃபில் பண்ணி ஆகணும் இந்த 45 டேஸ் லீவுக்கு அப்புறம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ Profile details Profile அப்படியே தான் இருக்கும். Bank details பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஃபில் பண்ணிக்கிறவங்களும் சேர்த்து வந்து டெலிட் ஆகிருக்கு. அதனால் எல்லாருமே போய் செக் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக ஃபில் பண்ணிடுங்க. இதுக்கு மேலே வந்து ஓப்பன் பண்ண மாட்டாங்க. இதை வந்து கண்டிப்பாக பண்ணிடுங்க. Thank you.